ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் காலத்தால் அழியாத பாடல்கள் ஸ்ரீதர் குழுவினர் பாட அதன் தொகுப்பு இதோ.
And uh, it's going to be Jayashree. அவர் பேரே எனக்கு மனசில் பதியலைங்க, ராகுல். ரொம்ப மன்னிச்சிருங்க சார். இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து நினைவாலே சிலை செய்தா. வா, என்ன சாங் இது! ஒரு சாங் சொல்கிறேன் சார். அதாவது ராஜேந்திரன், வணக்கம் ராஜேந்திரன், thank you. என் மச்சான் வந்திருக்காரு, ஹரி வந்திருக்கானா, மைத்திலி வந்திருக்காங்க, thank you.
Hello.
Rajendran, Hari வந்திருக்கானா, அத்விதா வந்திருக்காளா இன்னும் தெரியல. பட் எனிவே, என் ஒய்ஃபுக்கு வர முடியல, ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். She is little bit all right now. இருந்தாலும் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறா, இந்த கன்ஜஸ்டட் போகக்கூடாது சொல்லிட்டாங்க. Is the song நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன் திருக்கோயிலே ஓடிவா.
எனக்கும் ஸ்ரீதர் சாரை பற்றியெல்லாம் சொல்லணும்னு ரொம்ப ஆசை தான். ஆனால் இப்போ வந்து பாடலுக்கு நடுவில் வேண்டாம், நமக்கு இன்னும் டைம் இருக்குது. இன்னொரு நாலஞ்சு பாடல்கள் முடித்தோடனே ஒரு ரெண்டே ரெண்டு லைன் மட்டும் ஸ்ரீதர் சாரோட பர்மிஷனோடு நான் சொல்லிப்பேன்.
அவங்க என்ன என்னை பற்றி சொல்கிறது, இந்த நிகழ்ச்சி நடைபெறத்துக்கு fifty percent support Jayashree has given. இந்த லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணது என்ன டென்ஷன் தெரியுங்களா? அவங்க பாட்டு ப்ரோக்ராம் போயிட்டு வருவாங்க, மலேசியா சிங்கப்பூர் போவாங்க. நான் பேசலாமா வேணாம், ரெண்டு பேரும் பேசலாமா வேணாமா கேட்டுட்டு தான் பேசுவோம். But she has supported like me, like a sister. Uma ma'am, you are my ma'am, Jayashree is my sister.
Thank you, thank you sir, thank you,
நான் one thing I tell you, மூ மூன்று மூன்று தெய்வங்கள்னு வாங்கல, அந்த மாதிரி நாலு பேர் எனக்கு வீட்டில். நளினி மேக்ஸில் உமா மேம், ஸ்டாரில் மைத்லி மேம், அண்ட் நவராக்ஸில் Jayashree ma'am. Thank you.
thank you sir, thank you.
நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன், திருக்கோவிலே ஓடிவா, திருக்கோவிலே ஓடிவா. நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன், திருக்கோவிலே ஓடிவா, திருக்கோவிலே ஓடிவா. நீரின்றி யாரில்லை, நீ இன்றி நான் இல்லை, நீரின்றி யாரில்லை, நீரின்றி நான் இல்லை, வேரின்றி மலரே ஏதம்மா, வேரின்றி மலரே ஏதம்மா. நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன், திருக்கோவிலே ஓடிவா.
ஐயா உன் நினைவேதான் நான் பாடும் ராகங்கள், அப்போதும் இப்போதும் தப்பாத தாளங்கள். ஐயா உன் நினைவேதான் நான் பாடும் ராகங்கள், அப்போதும் இப்போதும் தப்பாத தாளங்கள். கண்ணீரிலே நான் தீட்டினேன் கன்னத்தின் கோலங்கள், கன்னத்தின் கோலங்கள்.
செந்தூர பந்தம் நிலையாகும் வண்ணம், செந்தூர பந்தம் நிலையாகும் வண்ணம், சம்சார தேரில் நானேறி வந்தேன் திருக்கோவிலே ஓடிவா.
திருக்கோவிலே ஓடிவா, நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன். திருக்கோவிலே ஓடிவா, திருக்கோவிலே ஓடிவா.
முல்லைக்கு குழல் தந்த பெண்மைக்கு பெண்மை நீ, பிள்ளைக்கு தோள் தந்த அன்னைக்கு அன்னை நீ. முல்லைக்கு குழல் தந்த பெண்மைக்கு பெண்மை நீ, பிள்ளைக்கு தோள் தந்த அன்னைக்கு அன்னை நீ. அதிகாலையில் நான் கேட்பது நீ பாடும் பூபாலம்.
என் கண்கள் ரெண்டும் பல்லாண்டு பாடி, என் கண்கள் ரெண்டும் பல்லாண்டு பாடி, செவ்வானமானேன் உன்னை தேடி தேடி. திருக்கோவிலே ஓடிவா,
ஆ திருக்கோவிலே ஓடிவா.
நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன், திருக்கோவிலே ஓடிவா, திருக்கோவிலே ஓடிவா.
இந்த ஆர்கெஸ்ட்ரா இந்த அளவுக்கு வாசிக்கிறாங்கன்னா they are not for money. மற்ற ஆர்கெஸ்ட்ராவுக்கு போகும்போது எல்லாருமே பணம் கரெக்டாக வாங்குவோமா நாங்கள். நவராக்ஸுக்கு வர எந்த கலைஞரும் அதை நினைக்கவே மாட்டாங்க. I will give money, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு தருவேன், அது நிச்சயமாக தெரியும். But one thing I tell you, I congratulate the whole orchestra of mine. Thank you so much Raghu, Ravi, Nagu, Uppili, Umapathi, Nathan, Nitish, Yuvaraj, Raju, Logu and Charles. And mic system has been very much operated by Marshall. எங்களுடைய இந்த L E D screen has been operated by Mano and Shiva, operator Madan. Then the video has been organized by our beloved Muthukumar sir. It has been operated by Sriram.
கண்களின் வார்த்தைகள் புரியாதோ, காத்திருப்பேன் என்று தெரியாதோ, ஒரு நாளில் ஆசை எண்ணமே மாறுமோ.
கண்களின் வார்த்தைகள் புரியாதோ, காத்திருப்பேன் என்று தெரியாதோ, ஒரு நாளில் ஆசை எண்ணமே மாறுமோ.
கண்களின் வார்த்தைகள் புரியாதோ, காத்திருப்பேன் என்று தெரியாதோ, ஒரு நாளில் ஆசை எண்ணமே மாறுமோ.
தேடி திரிந்தேன் ஓடோடி வந்தேன், செல்ல கிளியே கோபமா, தேடி திரிந்தேன் ஓடோடி வந்தேன், செல்ல கிளியே கோபமா.
ஏழை மனமே பொல்லாத மனிதர், இவரை நம்பாதே, இவரை நம்பாதே. தென்றல் மறந்தார் தெம்மாங்கு பாடும் சிலையை மறந்தே ஓடினார்.
உன்னை மறவாமலே வந்த துணை நானன்றோ, உன்னை மறவாமலே வந்த துணை நானன்றோ. ஆ, கண்களின் வார்த்தைகள் புரியாதோ, காத்திருப்பேன் என்று தெரியாதோ, ஒரு நாளில் ஆசை எண்ணமே மாறுமோ. வண்ண கொடியே வண்டாடும் மலரே, எண்ணமிருந்தும் நாணமா.
பாவலர் தமிழின் பண்பான காதல் மௌன கலையன்றோ, பெண்மை மனதின் நிலையன்றோ. பாடும் மனதின் பண்பான ஆசை பார்வை வழியே தோன்றுமோ.
இனி வரும் நாளெல்லாம் நம் திருநாளன்றோ, இனி வரும் நாளெல்லாம் நம் திருநாளன்றோ. ஆ, கண்களின் வார்த்தைகள் புரியாதோ, காத்திருப்பேன் என்று தெரியாதோ, ஒரு நாளில் ஆசை எண்ணமே மாறுமோ.